Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் செட்டிநாட்டு சடங்கு சாமானில் பிள்ளை குழவியை பற்றி பார்க்கலாம் வாங்க. இதுதான் பிள்ளை குழவி. இந்த பிள்ளை குழவி வந்து சாதாரணமாக மரத்தில் இருக்கும், அம்மி குழவி மாதிரி இருக்கும். குழவினாலே குழந்தைன்னு அர்த்தம். இந்த குழவியை தான் வந்து இந்த குழவியில் வெள்ளியில் வெள்ளி பிடிச்சிட்டா, வெள்ளி கவசம் மாதிரி இந்த மரக்குழவியில் பிடிச்சிட்டா அதுதான் வெள்ளி பிள்ளை குழவி. சில வீடுகளை தங்கம் பிடிச்சும் வச்சுருக்காங்களாம். இது வெள்ளி பிடிச்ச வெள்ளி குழவி. இது வந்து எங்கள் ஆயா வீட்டில் இந்த ஓரம் ரெண்டை மட்டும், அதாவது அதோட தலைப்பகுதி இந்த இருக்குல்ல, இதோட தலைப்பகுதியில் மட்டும் கவசம் பிடிச்சிட்டு மீதி பகுதியெல்லாம் நல்லா பாசியால் அழகாக பின்னி வச்சுருக்காங்க. எவ்வளவு அழகாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா கனமாகவும் இருக்குது. வெள்ளி இல்லைனாலும் இது ரசிக்கிற மாதிரி இருக்குது. அந்த காலத்தில் நம்ம ஆயா அப்பத்தாலாம் பாட்டிலில், இந்த மாதிரி குழவியில், கோலாட்ட குச்சியில் எல்லாத்துலேயுமே பாசினால் வேலைப்பாடு பண்ணியிருப்பாங்க. நம்ம வீட்டு தோரணங்களும் பாசினால் பண்ணி தொங்க விட்டுருப்பாங்க. கன்னி துணி, மேட்டி துணியிலெல்லாம் பைகள், துண்டுகள்லாம் பின்னி வச்சுருப்பாங்க. ஒரு தம்பதிகளுக்கு குழந்தை பிறந்துருச்சுன்னா அந்த குழந்தை பிறந்தப்போ உறவினர்கள் எல்லாருமே கூடி பிள்ளை கூட்டுறதுன்னு ஒரு நாள் விசேஷம் வச்சுருப்பாங்க. அன்றைக்கி எல்லாரும் கூடி அந்த குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அந்த குழந்தைய அந்த குழந்தைய பெற்றவ எல்லாட்டையும் பட்டு துண்டில் வச்சு கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குவாள். அந்த மாதிரி அதை வந்து ஒரு கற்பனையாக பாவிச்சு திருமணத்தன்னைக்கு இரவே பொண்ணு கையில் இந்த குழவியை இந்த பட்டு துணினால் சுற்றி இதில் ஒரு செயினை போட்டுருவாங்க. அதாவது நம்ம தாய் வீடு வந்து நகை போட்டு அனுப்புறதுக்கு அர்த்தம் போல் அந்த செயினை போட்டு எல்லாருக்கிட்டேயும் அந்த பொண்ணு கொடுத்து கொடுத்து கும்பிட்டு விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாள். அதனால தான் இதுக்கு பேர் குழவின்னு வச்சுருக்காங்க, பிள்ளை குழவி அப்படின்னு வச்சுருக்காங்க. நம்ம சடங்கு பொருளில் இது ரொம்ப முக்கியமான பொருள். அதுலேயும் இது நல்லா சில வீடுகளில் அழகாகவும் கலைநயமாகவும் வெள்ளியிலையும் தங்கத்துலேயும் சும்மா மரத்துலேயும் அழகழகாக வச்சுருக்காங்க. நம்ம ஆச்சிமார்கள் ரசனையோடு செஞ்சு வச்சுருக்கிற இந்த பிள்ளை குழவியெல்லாம் பார்த்து எல்லோரும் ரசிச்சிருப்பீங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.